மேக் இன் இந்தியா என்பது இந்தியாவில் தயாரிப்புகளை உருவாக்குறதுக்கும், உற்பத்தி செய்கிறதுக்கும், அசம்பிள் செய்கிறதுக்கும், அது மட்டும் இல்லாமல் நிறுவனங்களை நிறுவனங்களை உருவாக்கவும் நிறுவனங்களை உருவாக்குறதுக்கும் முதலீடுகளை ஊக்குவிக்கவும் இந்திய அரசாங்கத்தின் ஒரு முன்முயற்சி, ஒரு முயற்சி. சுதேசி என்ற உன்னத வார்த்தைக்கு உயிர் கொடுத்த உத்தம தலைவர் மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள். இதில் எந்த சந்தேகமும் இல்லை, உண்மை. அதனால தான் பாகிஸ்தானுக்கு உள்ளே சென்று தீவிரவாதிகள் மீது துல்லியமாக தாக்குதல் நடத்தியது நம்ம ஏர்ஃபோர்ஸ் வான்வெளி வான்வெளி படை. மூன்று நாட்களுக்குள் பாகிஸ்தானை மண்டி வைத்து மண்டியிட வைத்ததும் நம் இராணுவம் தான். இதுக்கெல்லாம் யார்? நம்ம பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். இதுக்குள்ள என்னென்னா, இந்த மேக் இன் இந்தியா திட்டம் நல்ல ஒரு அருமையான வரவேற்பு. அதனால் இந்தியாவிட நவீன கருவிகள் நம்ம உள்நாட்டிலே தயாரிக்கிற அளவுக்கு வந்திருக்குது. மென்மேலும் இதை சிறப்படைய வாழ்த்துவோம். நன்றி, வணக்கம்.